بسم الله الرحمن الرحيم. يتساءلون.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்பான நேயர்களே, நேற்றைய தினத்தில் நாம் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு புதுமையை, அதிசயத்தை, ஆச்சரியத்தை நாம் பார்த்தோம். உமர் கத்தாப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அர்க்கமுடைய வீட்டிலே முடங்கி கிடந்த அந்த இஸ்லாமிய பணி, அர்க்கமுடைய வீடுதான் மர்கஸ் தாவா, தாவா சென்டராக செயல்பட்டு கொண்டிருந்தது. எளியவர்களும் கஷ்டப்பட்டவர்களும் வறியவர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் அடிமைகளும் படிப்பறிவில்லாதவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒளிந்து கொண்டு இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நிலை இருந்தது. என்று உமர் கத்தாப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அன்றிலிருந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்கப்படுத்தினார்கள். யா ரசூலுல்லாஹ், நாம் உண்மையான மார்க்கத்தில் தானே இருக்கிறோம். ஆம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிற பொழுது, அப்படியானால் புறப்படுங்கள், நானும் இருக்கிறேன், வீரர் ஹம்சாவும் இருக்கிறார். ஏன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை உமர் கத்தாபுக்கு மூன்று நாளைக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். ஹம்சாவும் பெரிய வீரர், போர் வீரர், அம்பு பாய்ச்சுவதில் மிகப்பெரிய வீரர் என்று ஹம்சாவுடைய வரலாறை நாம் பார்க்கலாம். எனவே இப்படிப்பட்ட இரண்டு வீரர்கள் இருக்கிற பொழுது ஏன் பயம், நாம் உண்மையான மார்க்கத்தில் இருக்கிறோம், புறப்படுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். மதீன மக்காவுடைய வீதியிலே அவர்கள் முஸ்லிம்கள் நடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. உமர் கத்தாபும் ஹம்சாவும் அந்த முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருந்து கொண்டு காபாவுக்கு போய் பகிரங்கமாக தொழுதார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்புகளெல்லாம் ஏற்பட்டன என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக இஸ்லாமிய ஒரு அற்புதமான புரட்சி உமர் கத்தாபுடைய இஸ்லாத்திற்கு வருகை அப்படியான புரட்சி ஏற்படுத்தியது. ரசூலுல்லாஹ்வுடைய துவா, இந்த மார்க்கத்தை இறைவா நீ உமரின் மூலமாக கண்ணியப்படுத்துவாயாக என்று கேட்டார்களே, அதா அல்லாஹ் அப்படியே கபூல் செய்திருக்கிறான். சரி, இப்பொழுது எப்படி இருந்தாலும் கூட இஸ்லாத்தின் கூட்டம் கூட்டமாக மக்கள் நுழையக்கூடிய காட்சியை பார்த்த அதை பொறுத்து கொள்ள முடியாத குறைஷிகள் நிறைய நெருக்கடிகள் கொடுக்கிறார். எப்படியான நெருக்கடி என்றால், பிறந்த ஊரிலிருந்தே முஹம்மதை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற நிலைக்கு வந்துவிட்டார்கள். அவரை அப்புறப்படுத்துவதற்கு என்ன வழிகள் என்று ஆய்வு செய்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இப்படியே ஆய்வு செய்யப்படுகிறது, முஹம்மதை கொன்று விடலாம், இல்லை இல்லை கொன்றுவிட்டால் அனைவர்களும் நம்மை குற்றவாளியாக கருதி விடுவார்கள், அப்படியான என்ன செய்வது, முஹம்மதை கொண்டு ஒரு இடத்துல அடைத்து போட்டு விடுவோம், அவருக்கு சாப்பாடு உணவு எதுவும் கொடுக்க வேணாம், அவருக்கு தண்ணி கூட கொடுக்க வேணாம், அப்படியே பசியில தாகத்திலே அவர் அப்படியே செத்து போகட்டும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். இல்லை இல்லை அப்படி கூட செய்திடக்கூடாது, அவருடைய தோழர்கள் மோப்பம் பிடித்து வந்து முஹம்மதை காப்பாற்றி விடுவார்கள். அப்போ என்ன செய்வது, முஹம்மதை நாம் மொத்தமாக ஒவ்வொரு கூட்டத்திலிருந்து, ஒவ்வொரு கபீலாவிலிருந்து, ஒவ்வொரு வம்சத்திலிருந்து, ஒரு குடும்பத்திலிருந்து ஒவ்வொரு வீரர்களை அழைத்து செல்வோம், அவருடைய வீட்டை முற்றுகையிடுவோம், முஹம்மதை கொன்று விடுவோம் என்கிற இப்படியான ஒரு சூழ்ச்சிகள்லாம் செய்யப்படுகிறது. இதற்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களுடைய நிலையை பார்த்தால் மிகப்பெரிய பாதிப்பு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பாவப்பட்டவர்களை அங்கு நைய புடைக்கக்கூடிய ஒரு காட்சி, அவர்களை கொல்லக்கூடிய நிலை.
உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அவர்கள் உணவுக்கு கூட உத்தரவாதம் இல்லை, சுதந்திரமாக அவர்கள் சாலைகளில் நடக்க முடியவில்லை. அவர்கள் செய்த குற்றம் தான் என்ன? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற வேறு ஒரு குற்றத்தை தவிர வேறு எந்த குற்றமும் அவர்கள் செய்யவில்லை. ஆக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் இப்படி தோழர்கள் கொல்லப்படுவதும், தோழர்கள் வறுக்கப்படுவதும், நெருப்பிலே பொசுக்கப்படுவதும், இரண்டு ஒட்டகங்களை இரண்டு திசைகளுக்கும் நிறுத்தி கொண்டு ஒரு ஒட்டகத்தில் ஒரு சஹாபியினுடைய காலும் இன்னொரு ஒட்டகத்தில் அவருடைய மற்றொரு காலையும் அங்கு கட்டிவிட்டு இரண்டு ஒட்டகங்களையும் இரு மாறு திசைகளுக்கு விரட்டி அடிக்கிற பொழுது அவருடைய உடம்பு இரண்டாக கிழிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் ஹிஜ்ரத்து சென்று விடுங்களே, உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஹபஷாக்கு போங்க, உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு யஸ்ரிப் என்கிற மதீனாவுக்கு செல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் அனுப்புறாங்க. அப்படி ஹிஜ்ரத் அனுப்புகிற பொழுது ஒளிந்து மறைந்து பயந்து அங்கு ஹிஜ்ரத்து போறாங்க. மக்காவை விட்டு திறந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். அப்படி செல்கிற ஒருவரில் உமரும் இருந்தார். உமர் கத்தாப் ஹிஜ்ரத்து போறாங்க. அப்பொழுது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அறிமுகப்படுத்தப்பட்டு பதிமூன்றாம் ஆண்டு மதீனாவுடைய மக்காவுடைய வாழ்க்கையினுடைய கடைசி கட்டம் என்று சொல்லலாம். மதீனாவுக்கு போன பிறகு ஹிஜ்ரத் என்று ஆரம்பித்து விடுகிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி என்று ஆகி பதிமூணாவது வருஷத்துல தான் உமர் கத்தாப் ஹிஜ்ரத் போறாங்க. அப்படி அவர்கள் ஹிஜ்ரத்து போகிற பொழுது நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்று பயந்து ஒளிந்து நடுங்கி ஆயுதங்களை ஒளித்து வைத்து இப்படித்தான் ஹிஜ்ரத் நிறைய சஹாபாக்கள் போனாங்க. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், சுஹைப் இப்னு ரூமி அல் அரபி அவர்கள் ஹிஜ்ரத் போகும்போது கூட அவர்கள் மிகப்பெரிய ஒரு பயத்தோடு தான் அவர்கள் சென்றார்கள் என்று அவருடைய வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம். சரி, உமர் எப்படி ஹிஜ்ரத் போனார்கள் என்றால் வரலாற்றில் இப்படியே குறிப்பிடுறாங்க. உமர் ஹிஜ்ரத் போகிற பொழுது அவர்கள் தைரியமாக சென்றார்கள். வாளை கையிலே ஏந்தி கொண்டு எல்லாரும் இரவு நேரத்தில் ஒளிஞ்சு போனாங்க. உமர் கத்தாபை பொறுத்தவரையில பகல் நேரத்தில் லொகர் நேரத்தில் வாளை கையில ஏந்தி கொண்டு காபாவுக்குள் போனார்கள். அங்கு தவாப் செய்தார்கள். அங்கு நின்று உரத்த குரலில் உமர் சொன்னார், நான் ஹிஜ்ரத்து போகிறேன், உங்களில் யாராகிலும் தைரியம் இருந்தால், இந்த ஈமானை ஏற்றுக்கொண்ட உமரோடு போராடுவதற்கு தயாராக இருந்தால் உங்களுடைய மனைவிமார்கள் விதவையாகி விடுவார்கள் என்கிற அச்சம் உள்ளவர்களை தவிர வேறு யாராவது என்னிடத்தில் வாருங்கள், மோதி பார்க்கலாம் என்று மிக உயர்ந்த சப்தத்தோடு அவர்கள் இப்படி சொல்லிக் கொண்டுதான் அவர்கள் ஹிஜ்ரத்து போனார்கள். அந்த அளவுக்கு தைரியமாக இருந்தார்கள். ஆக உமருடைய தைரியத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாக இருக்கிறது. அங்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி ஒவ்வொரு தோழரும் கொல்லப்படுகிறார்கள், பயந்து ஒளிந்து இரவு நேரத்தில் ஹிஜ்ரத்து போறாங்க. ஆனா இந்த உமரை பொறுத்தவரையில மக்கா விட்டு நான் மதீனாவுக்கு செல்வதாக இருந்தாலும் கூட இங்கிருந்து போகிறேன் என்றால் இது குஃபர் இருக்கிற இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே இணை கற்பிக்கிற காரியங்கள் நடக்கிறது, எனவே வெறுக்கிறேன், இந்த ஊரை விட்டு நான் மதீனாவுக்கு போகிறேன் என்று துணிவோடு ஒரு ஈமானிய அந்த சிந்தனையோடு தைரியத்தோடு அவர்கள் உறக்க சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள் என்று சொன்னால் உமருடைய அந்த மிகப்பெரிய வீரத்திற்கு இதை விட பெரிய சான்று இருக்க முடியாது. ஆக ஈமான் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் நம்மளை அறியாமல ஒரு ஈமானிய தைரியம் வந்துவிட வேண்டும் என்பது இந்த வரலாற்று செய்தி நமக்கு சொல்கிறது. இன்னும் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்து அவர்களுடைய வரலாற்றினுடைய முக்கியமான சில அம்சங்களை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம். ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.